மனசே மனசில் அது அனைத்து நற்குணங்களுக்கும் அனைத்து பவித்திர செயல்களுக்கும் மனமே தடையாக உள்ளது மனசு ஏனாடு மனமும் மறுபுண்டுமோ ஆ நாடே மனக்கு சர்வம் பிரத்யம் என்று நாம் மனதை மறக்கிறோமோ அன்றே அனைத்தும் நமக்கு பிரத்யட்சமாகும் எனவே மனிதன் என்று மனதை மறந்திட வேண்டும் மனசு மறுச்சே நிமித்தமே மனதை மறந்திடும் பொருட்டே இச்சாதகளை நாம் செய்கிறோம் சாதனைகள் என்றால் ஜபமோ தியானமோ யோகமோ யஜமோ இவையெல்லாம் சாதனை அல்ல ஏ சாதனை சேர்த்த மனசு மறைச்சு போதாமோ அது சாதனை எந்த சாதனையினால் மனதை மறக்கிறோமோ அதுவே உண்மையான சாதனையாகும்